Agri Info நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் மக்காச்சோள சாகுபடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீப காலமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம விவசாயிகள் வந்து மற்ற பயிர்கள்லேருந்து விடுபட்டு மக்காச்சோளத்தை வந்து அதிக அளவில் வந்து சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதனால வந்து இவங்க வந்து மக்காச்சோளத்தை அதிக அளவில் சாகுபடி செய்கிறாங்க, அதில் அவங்களுக்கு என்னென்ன சிக்கல் இருக்குது, அதை அவங்க எப்படி சமாளிக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன உரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் ஏ டு செட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணிருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து ஒவ்வொரு தகவலையும் உங்களுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் இந்த மக்காச்சோளம் வந்து இப்போ நீங்கள் பயிரிட்டு இருக்கீங்கல்ல, இது எந்த இது எத்தனை மாத பயிர், இது நீங்கள் பயிரிடுறதுக்கு நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க, இதை எப்படி வந்து இதை கொண்டு வரீங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
இது இப்போ இருபது நாள் பயிர்.
ம்
முதல்ல இதுக்கு தேவையானது வந்து ரெண்டு அளவு அடிச்சிருக்கிறோம்.
சரி.
ரெண்டு அளவு அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கலப்பை வச்சு ஒரு ரெண்டு அடி, அதுக்கப்புறமா ஒம்பது கலப்பை வச்சு ரெண்டு அடி அடிச்சுட்டு அப்படியே அந்த ரெயின் ஹோஸு இதுக்கு முன்னாடியே அந்த சைடில் மக்காச்சோளம் போட்டிருந்தேன்.
ம் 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 ம்
அதுலேருந்து கொண்டு வந்து அதை கலத்தி இங்கே போட்டிருக்கிறேன்.
சரி.
போட்டு அதை ரெயின் ஹோஸு மூலமாக நம்ம தண்ணி பாய்ச்சிரோம்.
தண்ணி. ம்
ஆமாம். இதில் அடி உரமாக ரெண்டு மூடை காம்ப்ளெக்ஸ் போட்டிருக்கிறேன்.
எத்தனை ஏக்கர் இது?
இது மொத்தம் ஒன்றே ஆறு ஏக்கரு.
ஒன்றே கால் ஏக்கரு. ம் ம் நாள் ஆயிடுச்சுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். இந்த இருபது நாளைக்கு இடையில வேறு ஏதாவது நீங்கள் உரம் கொடுத்துருக்கீங்களா? இல்லை கொடுக்கல.
உரம் உரம் எதுவும் கொடுக்கல. நீ இந்த களைக்கொல்லின்ட்டு இந்த களைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால களைக்கொல்லி நம்ம அடிச்சிருக்கிறோம், மருந்து அடிச்சிருக்கோம்.
களைக்கொல்லி மருந்து அடிச்சிருக்கீங்க.
அது பார்த்தீங்கன்னா களை எல்லாம் பட்டு போச்சு, எல்லாம் வெறும் மக்காச்சோளம் மட்டும்தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்
இந்த சீசனில் வந்து இந்த குருத்து பூச்சி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா மாதிரி இருக்குது.
சரி சரி சரி.
அதுக்கு இப்போ மருந்து வாங்கி வச்சுருக்கிறேன். அது நாளைக்கு நம்ம கொடுக்கணும்.
ஓ சரி
ம் கொடுத்தோம்னாக்க அது கொஞ்சம் நல்லா வந்துடும்.
சரி ரைட்டு. இப்போ நீங்கள் இது மட்டும் தான் நீங்கள் இங்கே இங்கே இது இந்த ஒன்றே கால் ஏக்கர் தான் போட்டிருக்கீங்களா, இல்லை வேறு எங்கேயும் மக்காச்சோளம் போட்டிருக்கீங்களா?
ம் இல்லை, அடுத்து ஒரு ஒன்றரை ஏக்கர் பக்கத்தில் இப்போ ஊனியிருக்கிறேன். அது ஒரு நாலு நாள் ஆச்சு.
சரி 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 சரி.
இப்போ தான் பயிர் மாதிரி இருக்குது.
ம் சரி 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 சரி.
பயிர் முளைச்சிக்கிட்டு இருக்குது. ம் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு சைடு நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில், அங்கே அறுவடை நடந்துகிட்டு இருக்குது.
ஆ ஆமாம். ஆ சரி சரி.
அது முடிஞ்ச உடனே அதை எடுத்து இங்கே போட்டு அடுத்து கண்டினியூவாக நாம் அதே தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பண்ணிகிட்ருக்கீங்க. இதுக்குன்னு தனி சீசன் எதுவும் கிடையாது.
இதுக்குன்னு தனி சீசன்லாம் எல்லா சீசன்லேயுமே இது வருது.
வருது.
ம்
ம் சரி சரி. அந்த குருத்து பூச்சி அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அதிகமாக தாக்குது.
தாக்குது.
இதுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் எதுவும் மருந்து எதுவும் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை எந்த மாதிரி மருந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
மருந்து யூஸ் பண்ணுறோம் நம்ம.
ஆ ஆ
அந்த ஹோரசின் அப்படின்ட்டு அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக கூ கூடினது.
ஆ சரி
அதை ஒரு ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் எப்படி நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இருக்குது. ம்
இப்போ அந்த சைடு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு எழு எழுபது நாள் ஆச்சு.
சரி.
அது கருதுக்கு வந்துருச்சு. அது ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓ அந்த அதை அதை சோளத்தை பார்க்கலாமா நம்ம இப்போ? ஆ வாங்க போவோம்.
ம்
ஆ இந்த மக்காச்சோளம் வந்து நீங்கள் இப்போ இது எவ்வளோ நாள் ஆச்சு, இது என்னென்ன உரங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது இப்போ எழுபது நாள் ஆச்சு ஓனி பூ வச்சு கருதுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா?
சரி. ம் சரி சரி.
ஆமாம்.
ம்
இதோட வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு வந்து குருத்து பூச்சி தாக்குதல் அதிகமாக இல்லை.
ஓ சரி. இதுக்கு என்ன செஞ்சீங்க?
இதுக்கு மொதல் டைம் வந்து தான் அந்த ஸ்ப்ரே கொடுத்தோம்.
சரி.
மருந்து கொடுத்ததுனால அது ஒரே டயத்தோட அது கண்ட்ரோல் ஆகிட்டு குருத்து பூச்சிங்கிறது அதிகமாக இல்லை.
கண்ட்ரோல் ஆயிடுச்சு. சரி சரி சரி.
நீங்கள் பார்க்கறதுக்கே வீடியோவில் பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கதா இருக்கும். இது
ஆ ஆ சரி. நீங்கள் எப்போ அதை வந்து முழுசாக வந்து அறுவடைக்கு கொண்டு வர்றதுக்கு தயாராகிற மாதிரி? அது நூறு நாள்.
இது நூறு நாள். ஆமாம், நூறு நாள் வரை அது விளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ஓ சரி.
சப்போஸ் மழை ஏதாவது மழை நம்ம காலநிலை சூ சம்மந்தமாக அதாவது மழைகள் அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட அது முன்ன கூடயும் அறுத்துக்கலாம்.
ம்
அதுக்கப்புறமா நல்லா காஞ்சி அதிலே காஞ்சி கூட நம்ம அறுத்துக்கலாம்.
அறுத்துக்கலாம்.
அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதில்
இதை வந்து கூட கொஞ்ச நாள் நம்ம போட்டிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆமாம், மழையே வந்தாலும் நம்ம அடுக்கு போட்டிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போ போட்டிருக்கலாம் போட்டிருக்கலாம்.
ஓ சரி சரி சரி.
ம்
இப்போ நீங்கள் இந்த தோகையெல்லாம் வந்து நீங்கள் எந்த இதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, எப்படி இது பண்ணுறீங்கன்னு சொல்லுங்களேன்.
இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம்.
ஆமாம்.
அந்த இந்த தோகை இது கருதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நல்ல அந்த பருப்பு விளைஞ்ச உடனே என்ன பண்ணுவோம்னா கட் பண்ணி மாட்டுக்கு, நம்ம மாடு வச்சுருக்கிறோம், அந்த மாட்டுக்கு இதை கொடுத்துக்குவோம் சாப்பாடாக.
ம் ஆமாம். ஓ சரி சரி சரி.
அதனால் நமக்கு இதோட மகசூலும் வந்துக்கிறது, ப்ளஸ் மாட்டுக்கு தீவனமாகவும் ஆகிக்கிறது.
ஆ ஆயிக்கிடுது. ஆ ரெண்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ அதனால உங்களுக்கு இது கொஞ்சம் சூட்டபுளாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன விவசாயம் பார்த்துட்டு இருந்தீங்க, எதனால இப்போ இந்த மக்காச்சோளத்துக்கு மாறினீங்கன்னு சொல்லி?
ஆமாம் ஆமாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து தான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்குது.
சரி.
அது உளுந்து வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது.
ம்
அந்த ஆள் சம்பளம் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால அதில் லாபகரமும் விலையும் கூட பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது.
சரி
அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு அதில் லாபங்கிறதே இல்லை, நம்ம கையில இருந்து தான் போடுறது மாதிரி இருக்குது.
சரி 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 சரி.
இது வந்து அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு நம்ம நடுறது மட்டும், அதுக்கப்புறமா ஒரு களைக்கொல்லி, குருத்து பூச்சி தாக்குதல் இருந்தால் ஒரு ஒன் ஆர் ப்ளஸ் டூ மருந்து, அதோட அது முடிஞ்சது.
ம் ம் ஓ சரி சரி.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சு தான் நம்ம இதை கட் பண்ண போகிறோம்.
பண்ண ஆமாம் ஆமாம்.
கட் பண்ணி அதை அப்படியே கொடுத்துருவாங்க.
ம்
அது அதிலே நல்லா காஞ்சது அப்படின்னா டேரெக்டாக நம்ம சாக்கிலே பிடிச்சி கடைக்கு சேல்ஸ் பண்ணிடலாம்.
ஆமாம், அப்படியே பண்ணிடலாம்.
இல்லை அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குதுனாக்கா நம்ம ஒரு ரெண்டு நாள் கா களத்தில் போட்டு காய விட்டோம்னாக்கா அது ரெண்டு நாளையிலே ட்ரை ஆயிரும்.
ம் ம் ட்ரை ஆயிரும்.
அதனால் இது இதோட விளைச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குது, லாபகரமும் இருக்குது.
இருக்கு இருக்குது. ஓகே.
ஆமாம்.
ம் நீங்கள் இது தண்ணி வந்து எந்த முறையில் வந்து பாய்ச்சுறீங்க? பாய்ச்சி
தண்ணி நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெயின்ஹோஸ் தான்.
ரெயின் ஹோஸ்.
அந்த ரெயின்ஹோஸ் சிஸ்டம் மூலமாக தான் நம்ம முதலே சொல்லியிருக்கோம் ஒரு வீடியோவில், அது மூலமாக தான் எல்லாமே பண்ணுதோம்.
ம் அந்த ரெயின் ஹோஸ்னால உங்களுக்கு என்ன இதில் பெனிஃபிட் இருக்குது?
இது வந்து எல்லா இடத்துக்கும் நம்ம அதை பாத்தி கட்டுறதுனால கொஞ்சம் அகலம் அகலமாக அந்த கேப்பு வேறு நமக்கு கிடைக்காது, மகசூல் கிடைக்காது.
ஓ சரி.
ப்ளஸ் தண்ணி மிச்சமாகுது.
ம் ம்
டைமும் இப்போ நம்ம இங்கே போட்டு விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு வேலை மாடு வச்சிருக்கிறதுனால மாடு பார்ப்போம், இல்லை வேறு வேலை வேலைகள் பார்த்துக்கலாம்.
ம் சரி சரி.
அந்த மாதிரி நமக்கு டைமிங்கும் சேவ் ஆகுது.
ஆ இப்போ உங்களுக்கு அந்த மாடுகளுக்கு வந்து இந்த தீவனமே போதுமான அளவுக்கு இருக்குதா?
ம் போதுமான அளவுக்கு இருக்குது. நீங்கள் அந்த க மிஷின் வச்சு அறுக்க அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் மேலே ஃபுல்லாக கட் பண்ணியிருப்பேன்.
ம் சரி சரி.
அதில் எந்த இதுவும் நமக்கு பிரச்சனைங்கிறது இல்லை. அந்த கருதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் மேலே கட் பண்ணி நம்ம மாட்டு கொடுத்துருவோம்.
ஓ சரி சரி. ஓ சரி.
கீழே கருது வந்து நல்லா முதிர்ச்சியாக தான் விளைஞ்சிருக்குது.
ம் இந்த விஷயத்தை எதுக்காண்டி கேட்குறேன்னா, இப்போ நம்ம விவசாயிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வீட்டில் வந்து மா ஏதோ ஒரு கால்நடை வச்சுருப்பாங்க.
ம்
ஒன்று மாடு வச்சுருப்பாங்க, இல்லை ஆடு வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்களுக்கு இந்த மக்காச்சோளத்தை வந்து அவங்க மக்காச்சோளம் மட்டும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறத விட அதை அறுத்து அவங்க அதை மாட்டுக்கோ ஆட்டுக்கோ யூஸ் பண்ணும்போது அது வந்து அவங்களுக்கு ரெண்டு பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் அந்த ஒரு விஷயம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மக்காச்சோளத்தை சப்போஸ் விலை குறைய கூட குறைய நமக்கு இருக்குது அப்படின்னா குறையும் போது நான் அதை வந்து மாட்டுக்கு தீவனமாக நம்ம கொடுத்துக்கிறது.
ம் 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 இந்த சோளத்தையே நீங்கள் தீவனமாக ம்
சோளத்தை அதை அரைச்சி நம்ம அதுக்கு தவிடு வெளியே விலைக்கு வாங்குகிறோம்.
வாங்குகிறோம்.
ஒரு முறை தவிடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூறுவா சில்லற சொல்கிறாங்க.
சரி.
அது தவிடு ரேட்டை பொறுத்து.
ம்
ஆனால் இது நம்ம கொடுக்கும்போது பியூராக நம்ம டேரெக்டாக கொடுக்குற மாதிரியும் இருக்கும், மாட்டுக்கு சத்தாகவும் இருக்கும்.
ஆ சத்தாகவும் இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி நம்ம யூஸ்.
ம் சரி சரி. உங்கள்கிட்ட எத்தனை மாடு நிற்கிது?
நம்மகிட்ட ஒரு பத்து மாடு நிற்கிதுங்க.
பத்து மாடு. இந்த பத்து மாட்டுக்குமே நீங்கள் இதை இந்த நம்ம போன வீடியோ அந்த அறுத்துக்கிட்டு இருக்க வீடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்க. அது எத்தனை ஏக்கர் நீங்கள் அதில் பயிரிட்டு இருந்தீங்க?
அது மூணு ஏக்கர் பயிரிட்டது.
மூணு ஏக்கர். அந்த மூணு ஏக்கரில் நீங்கள் எவ்வளோ நாள் அந்த தட்டையை வந்து அறுத்து போட்டீங்க போட்டது?
போட்ட ஒரு ரெண்டு மாதமாக நம்ம அந்த நம்ம சொல்லியிருப்போம் அந்த பரு பருப்பு நல்லா விளைஞ்சது அப்படின்னாக்கா அதுலேருந்தே நம்ம அறுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம் ம் அறுக்க ஆரம்பிச்சிடலாம்.
அறுக்க ஆரம்பிச்சோன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது நாள் வரை நம்ம அறுக்கலாம்.
அறுக்கலாம்.
அது புல்ல காயும் தண்டியும் அறுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம் அப்போ நீங்கள் ஆ அறுக்கலாம்.
மாடு நல்லா சாப்பிடும்.
போட்டுக்கிட்டே சாப்பிடு
அது கொஞ்சம் பால் உற்பத்தியும் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கதா இருக்கும்.
அதிகமாக தான் இருக்குது.
ஆமாம்.
ம் சரி சரி சரி.
ம்
உங்களுக்கு ஆமாம், இந்த மக்காச்சோளம் வந்து இப்போ வந்து நீங்கள் உரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எத்தனாவது நாளில் நீங்கள் இந்த உரம் வைக்கிறீங்க? அது முடிஞ்சு திரும்ப எத்தனாவது நாள் திரும்ப அடுத்த உரம் வைப்பீங்க?
முதல்ல ஊனி ப முளைச்சி பதினஞ்சு நாளைக்குள்ளே களைக்கொல்லி கொடுக்கணுங்க.
சரி.
களைக்கொல்லி அந்த மருந்து அடிச்சிட்டோம்னாக்கா களை ஃபுல்லாக பட்டுரும்.
ம்
அதுலேருந்து இருபது இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே ஒரு ம நம்ம உரம் கொடுக்குறோம்.
ம் என்ன மாதிரியான உரம்? ம் ம் ம்
அந்த டிஏபி, காம்ப்ளெக்ஸு, அப்புறமா அந்த கீர்த்தி அப்படின்ட்டு அது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம் ம்
அது அதை பொறுத்து அவங்க கொடுத்துக்கலாம்.
சரி.
யூரியா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்கிறது காம்ப்ளெக்ஸு, அந்த கீர்த்தி ப்ளஸ் யூரியா, இது மூணும் கொடுத்துருக்குறோம்.
ம் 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 யூரியா மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சு. சரி
ரெண்டாவது உரம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அதோட பொட்டாசு சேர்த்துக்கிறோம்.
சரி.
அந்த பொட்டாசு வந்து அந்த மண மணிகள் என்ன சொல்லுவாங்க, விதை வந்து நல்லா திரட்சி ஆகிறதுக்காக அதை கொடுக்க சொ கொடுக்க சொல்கிறாங்க.
ம் ஓ, அதையும் சேர்த்து. சரி சரி சரி.
ஆமாம், ரெண்டே உரம் தான்.
மொத்தமே ரெண்டு உரம் தான். இப்போ இந்த மக்காச்சோளத்துக்கு சிம்பிளாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ரெண்டு உழவு விடுறீங்க, அதுக்கப்புறம் மக்காச்சோளத்தை ஊனுதீங்க, தண்ணி விடுறீங்க, அப்புறம் ஒரு களை மருந்து அடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ரெண்டு தடவை உரம் வைக்கிறீங்க.
ஆமாம்
அதோட முடிஞ்சு போச்சு நமக்கு வேலை.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சு முடிஞ்சு போச்சு.
சிம்பிளாக முடிச்சிடலாங்கிறதுக்காண்டி அந்த மக்காச்சோளத்தை வந்து நீங்கள் வந்து இது பண்ண தேர்ந்தெடுத்து விவசாயமாக பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், இதை தேர்ந்தெடுத்து இதை ஒரு விவசாயமாக பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம் சரி
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதுக்கு விலையும் கூட கொஞ்சம் குறைவாக இருந்தது.
சரி.
இப்போ நமக்கு போதுமான விலையும் கிடைக்கிறதுனால லாபகரங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கதா இருக்குது.
விலையும் இருக்குது. ம் ஓ சரி சரி சரி.
ம் சிக்ஸ்டி பர்சன்ட் லாபம் நமக்கு கிடைக்கிது.
இன்னைக்கு நமக்கு கிடைக்குது. ம் இன்னைக்கு நம்ம அந்த மக்காச்சோளம் அறுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இப்போ அதில் எவ்வளவு குண்டால் வந்து அதில் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ம் ஆமாம்,
எத்தனை ஏக்கர் நீங்கள் அதில் பயிரிட்டு இருந்தீங்க?
அதில் மூணு ஏக்கர் பயிரிட்டு இருந்தோம்.
சரி
அதில் கொஞ்சம் குருத்து பூச்சி தாக்குதல் நம்ம அந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்போம். கொஞ்சம் தாக்குதல் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் மகசூல் வந்து கொஞ்சம் குறவு தான்.
சரி சரி சரி.
அது இப்போ நம்ம எதிர்பார்க்கறது ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு குண்டால் நமக்கு கிடைக்கணும்.
கிடைக்கும்.
அது இப்போ மூடை போட்டு இருக்கோம்.
ஆ சரி,
அது எவ்வளோன்ட்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ம் ம் வேறு தகவலுங்கிறது அந்த குருத்து பூச்சி தாக்குதல் இருக்கும்போது இமிடியேட்டாக அதை நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா அதனுடைய மகசூல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் சரி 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 சரி. ம் நல்லாயிருக்கும். ம் குருத்து புழுவை கட்டுப்படுத்தி நம்ம மகசூலும் வந்து நல்லா வருங்கிறீங்க.
ம் நல்லா வரும். ம் அது இன்னொன்று, அந்த ஃபஸ்ட்டு குடுவாமல் இருக்கிறதுனால அது உள்ளே தண்டு பு புழுன்ட்டு உள்ளே இருக்குங்களாம்.
ஓகே ஓகே. ம் ஓ சரி.
அந்த புழு வந்து மேலும் ம மறுபடி மேலே வந்து அந்த கருதையும் தாக்குது.
ம் கருது. ஓகே ஓகே.
ஆ அது உள்ளபடியே வந்து கருதையும் தாக்குறதுனால மகசூல் வந்து நமக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குதா.
சரி, குறைவாக இருக்கும். அதனால் அது ஆரம்பத்திலே நம்ம அதை
கட்டுப்படுத்திட்டோம்னா நல்லது. ம்
ம், நமக்கு வந்து மருந்து தான் நம்ம வந்து அடிச்சு ஆகணும், ஒரு வழி இல்லை, வழி கிடையாது.
அடிச்சு ஆகணும், வேறு வழி இல்லை. ஆமாம், நம்ம இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு குப்பைகள் இருக்கிறதுனால அதை முதல்ல கொஞ்சம் கலந்து கொடுத்துருவோம்.
ம் சரி சரி. ம் ம், மாட்டு குப்பையில் வந்து நீங்கள் உழவுக்கு முன்னாடியே நீங்கள் அதை வந்து ஆ ஆ
உழவுக்கு முன்னாடியே சிதறி விட்டுட்டு ஒரு ரொட்டேட்டர் அடிச்சுட்டு அது கொடுக்குறதுனால கொஞ்சம் செடி நல்லா கருப்பாக நல்லா வரும்.
வரும்,
ரசாயன உரங்களுங்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவோம்.
கம்மி பண்ணிக்கிடுது. சரி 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 சரி.
ஆமாம். ம்
ஓகே. இவ்வளோ நேரம் நீங்கள் மக்காச்சோளத்தில் வந்து தெளிவாக வந்து தகவல் சொல்றதுக்கு ரொம்ப நன்றி. ஆ வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.